எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பண்ணி முடிஞ்ச உடனே அவரை
ஓம் செவிட்டுச்சாமியை போற்றி.
அண்ணே அண்ணே பக்கத்துல வந்து உட்காந்துருங்க.
ஓம் குருட்டுச்சாமியை போற்றி. ஓம் பூமச்சாமியை போற்றி. ஓம் வட்டாட்சியரே போற்றி. ஓம் மண்டல துணை வட்டாட்சியரே போற்றி. ஓம் சர்வேயரே போற்றி. ஓம் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரே போற்றி. ஓம் விஓவே போற்றி. ஓம் செவிட்டுச்சாமியை போற்றி. ஓம் குருட்டுச்சாமியை போற்றி. ஓம் ஊமச்சாமியை போற்றி. ஓம் வரவ வட்டாட்சியரே போற்றி. ஓம் துணை வட்டாட்சியரே போற்றி. ஓம் மண்டல வட்டாட்சியரே போற்றி. ஓம் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரே போற்றி. ஓம் விஓவே போற்றி. ஓம் வட்ட வரு வட்டாட்சியரே போற்றி. ஓம் துணை வட்டாட்சியரே போற்றி. ஓம் மண்டல வட்டாட்சியரே போற்றி. ஓம் நீலாவரே போற்றி. ஓம் நீலாவரே போற்றி. ஓம் சரையரே போற்றி. ஓம் வரவாட்டாட்சியரே போற்றி. ஓம் செவிட்டுச்சாமியை போற்றி. ஓம் ஊமச்சாமியை போற்றி. ஓம் குட்டுச்சாமியை போற்றி. ஓம்
நம்மளும் போட்டு பாரு.
ஓம் வரவ வட்டாட்சியரே போற்றி. ஓம் மண்டல துணை வட்டாட்சியரே போற்றி. ஓம் தலைமை துணை வட்டாட்சியரே போற்றி. ஓம் ஆரையே போற்றி. ஓம் விஓவே போற்றி. ஓம் நீலாவரே போற்றி. ஓம் நெடுநாள்துறை ஏடியே போற்றி. ஓம் நெடுநாள்துறை உதவி இன்ஜினியரே போற்றி. நவாடு இன்ஜினியரே போற்றி. நவா டிவியே போற்றி. எல்லோருக்கும் போற்றி போற்றி.
நான் பூஜை போடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாமி கும்பிட்டு அவர் திரும்பி போடுங்க. எங்க பூஜை பூஜை பண்ணிருக்காங்க. அவங்க என்ன ஆகுது?
இது நடுகல் வழிபாட்டு முறையில.
நடுவில்
இன்னொரு தரம் போட்டி போட்டி சொல்லு.
கோவில்பட்டி திரேஸ்வர் ரோட்ல சர்வீஸ் ரோடு போட சொல்லி பத்து வருஷம் வேண்டிக்கிட்டோம். சுவாமியே சுவாகா. கோவில்பட்டி திரேஸ்வர் ரோட்ல உள்ள ஆக்கிரமிப்பில் எடுக்க சொல்லி வருவாய் வட்டாட்சியரை பலமுறை வேண்டியும் கண்டுகொள்ளல. ஆகவே அவருக்காக விரதம் இருந்து பயணம் காத்து மண்சோறு சாப்பிட்டு இன்றைக்கு அவர் சம்பந்தமா உள்ள வட்டாட்சியருக்கு பூஜையும் பண்ணிட்டோம். இதுக்கு மேலும் இந்த அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுக்காங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதுக்கு அடுத்து இன்னும் பெரிய ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் செய்ய நிலைமைக்கு சுவாமியே என்னை தள்ளிவிடாது. அந்த ஆக்கிரமிப்பு ஆற்றுறது நெடுஞ்சாலைத்துறையும் வருவாய் வட்டாட்சியர் தான் சொல்லி நெடுஞ்சாலை நபார்டு வந்து எழுதி கொடுத்துருக்கு. அதையும் ஆமா நாங்க தான் சொல்லி வருவாய் வட்டாட்சியர் ஏற்றுக்கிட்டாரு. இருந்தாலும் ஆக்கிரமிப்பாட்டுறதுக்கு வருவாய் வட்டாட்சியர் ஏன் பின்வாங்குறாருன்னு தெரியவில்லை. என்ன டெய்லி நடந்ததுன்னு புரியவில்லை. இப்பொழுது அந்த இடம் வந்து பத்து வருஷமா ஆஸ்பத்திரி போனாலும் நிலத்தினாலும் தூக்கிட்டு அலைய வேண்டியிருக்கு. இதன் காரணமா இதை நிவர்த்தி செய்ய வேண்டியதான் வருவாய் வட்டாட்சியருக்கும் வருவாய்த்துறைக்கும் நில அளவருக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் பூஜை பண்ணியிருக்கோம்.
நான் தொட்டு கும்பிட்டுங்க.
போட்டு மேட்ச் மேட்ச் அந்த போட்டி போட்டு.
கும்பிடுங்க, போட்டு சொல்லு கும்பிடு.
யா, எல்லாத்தையும் காப்பாத்தியா, ஆனா தாசில்தார மட்டும் வர சொல்லாத. யா, தாசில்தார காணுமே காணுமே, தாசில்தார காணும். பூஜை பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, ஆனா தாசில்தார காணும். எங்க போனாரோ சாமி? கண்டுபிடிச்சு கொடுங்க.
அவர் தான் சார்
ஆமா, கண்டுபிடிச்சு கொடுங்க ஐயா. சொல்பா, நீ வந்து கும்பிடு.
தொட்டு கும்பிடு.
ஆமா,
நல்லா வயசாச்சா விழுந்து கும்பிட முடியாது.
சாமியை தான் கண்டுபிடிக்க சொல்லுறேன் தாசில்தார.
ஆ வேண்டாம் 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 வேண்டாம், எடுத்து வைங்க.
தொட்டு கும்பிடியா? எடு.